பாட்டியம்மாலாம் சொல்லியிருப்பாங்களா உங்களுக்கு, கீழ்ப்படிஞ்சாதான் மேல்படி. ஓகே, அது மட்டுமல்ல, வசனம் எப்படி சொல்லுது? நல்ல கணவனுக்கு கீழ்ப்படி, லூசு கணவனை போட்டு மீதின்னு சொல்ல. கணவருக்கு கீழ்ப்படி, அவ்வளவுதான். சில பேர் உண்மையாகவே லூசு பயமாக தான் இருப்போம். என்ன செய்ய, என்ன செய்ய, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, வேற வழி இல்லை. அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கணவருக்கு நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதுதான் ஆண்டவருடைய திட்டம். அதுக்கு வெளியே நம்ம போறது நமக்கு நல்லதல்ல. மெயினா ஒரு மனைவியினுடைய மிக மிக முக்கியமான கடமை என்ன தெரியுமா? கணவரை பார்த்து கொள்வது. கணவருக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்வது யாருடைய கடமை? மனைவி கடமை, வேலைக்காரி கடமை கிடையாது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் தான் உங்கள் கணவருக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் நீங்கள் தான் செய்ய வேண்டும். மா சோறு கொண்டா, ஏ ஐயா சோறு கேட்குறாரு போய் கொடு. மா சாம்பார் கொண்டா, ஏ ஐயா சாம்பார் கேட்குறாரு கொடு. மா நீங்கள் இருங்கம்மா நானே போகிறேன் ஐயா கிட்ட. கணவர் பக்கத்தில் வர விடுறது இல்லை. நிறையா மனைவிகள் பக்கத்தில் வந்து, ஏங்க சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் வந்து ஜெபத்தில் இருக்கேன், உபவாசத்தில். ஏங்க நான் மீட்டிங் போகிறேன், நான் பெண்கள் மீட்டிங் போகிறேன், நான் அங்கே போகிறேன், நான் இங்கே போகிறேன், அந்த உபவாசம் இந்த உபவாசம், அந்த ஜெபக்கூட்டம் இந்த ஜெபக்கூட்டம், நீங்கள் பாட்டு ஜெபக்கூட்டம் போயிட்டே இருக்கீங்க. அப்புறம் ஒரு நாள் அவர் வேற ஜெபக்கூட்டத்துக்கு போயிட்டாரு. அப்புறமா இங்கே பாஸ்டர் கிட்ட வந்து, பாஸ்டர் என் புருஷன் போயிட்டான், நான் எவ்வளவோ ஜெபக்கூட்டத்துக்கு போய் எவ்வளோ உபவாசம் இருந்து கடைசியில் என் புருஷன் இப்படி எனக்கு துரோகம் பண்ணாரு சார். இது ஒரு நாள்ல நடக்கல, பல நாள் நீங்க வந்து அவரை காய விட்டதுனால, அவரை கண்டுக்காததுனால, அவரை மதிக்காததுனால அவர் வேற டைரக்ஷன்ல போயிட்டாரு. நான் சொல்வது ஏதோ கற்பனையிலோ எக்ஸ்பீரியன்ஸ்லோ இல்லைங்க, வசனத்தில் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம், வீட்டுக்கு போய் பொறுமையாக படிங்க. ஓகே, கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும், மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். சில குடும்பங்களில் கணவன் மனைவி நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கிறீர்கள். இந்த அம்மா வேற ஊரில் இருப்பாங்க, அந்த ஐயா வேற ஊர்ல இருப்பாங்க, பிள்ளைங்க எங்கேயோ இருப்பாங்க. என்னம்மா இது? ஒரு குடும்பம்னா ஒன்றா இருக்க வேண்டாமா? இல்லைங்க, எங்களுக்காக தான் அவர் சம்பாதிக்கிறார். அப்படி சம்பாதிக்க தேவையில்லைன்ற நான். கஞ்சியோ கூழோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு ஒன்றா ஒரே குடிசையில் கூட நீங்கள் நிம்மதியாக இருங்க. கணவன் மனைவி பிரிந்திருப்பது நல்லதல்ல, அது ஆண்டவருடைய திட்டம் அல்ல. அப்படி நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒன்றாக இருங்க, அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ என்ன வேணா பண்ணிக்க, ஆனால் ஒன்றா இருங்க. ஏனென்றால் நீங்கள் ஒன்றா இருக்கலைன்னா தான் நமக்கு பிரச்சனை வரும். ஓகே, அதனால் இந்த காரியத்தில் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று நான் மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.